கண்ணியமானவர்களே, அந்த நபி நம்மிடத்திலே சில விஷயங்களை கேட்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இல்மனூலி பிஸ் சித்தன், இல்மனூலி சித்தன், எனக்கு நீங்கள் 6 விஷயத்தை நீங்கள் பொறுப்பேற்றுக் கொள்ளுங்கள். எனக்காக வேண்டி 6 விஷயத்தை பொறுப்பேற்றுக் கொள்ளுங்கள். அல்மனு லக்குமுல் ஜன்னா, உங்களுக்கு நான் சொர்க்கத்தை வாங்கி தருவதற்கு பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார். அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உஸ்துகு இதா ஹத்தஸ்தும், நீங்கள் பேசினால் உண்மையை பேசுங்கள், பேசினால் உண்மையை பேசுங்கள். இரண்டாவது, வஅவுஃபு இதா வஅத்தும், நீங்கள் வாக்களித்தால் நிறைவேற்றுங்கள். இரண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், வாத்து இத துமின்தும், உங்களிடத்தில் ஏதாவது பொருள் அமானிதமாக ஒப்படைக்கப்பட்டால் அதை நீங்கள் நிறைவேற்றுங்கள். நான்காவது, உங்களுடைய கைகளை, உங்களுடைய கரங்களை ஹராமை விட்டும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய வயிற்றை ஹராமை விட்டும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஆறாவது, உங்களுடைய மர்மஸ்தானத்தை ஹராமை விட்டும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். மர்மஸ்தானத்தை ஹராமை விட்டும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இந்த ஆறு விஷயத்தையும் நீங்க செய்யறதா சொல்லுங்க, பொறுப்பேற்றுக் கொள்ளுங்கள், உங்களுக்கு நான் சொர்க்கத்தை வாங்கி தர்றேன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்த காலத்துல சொல்லப்பட்ட விஷயம் மட்டும் அல்ல, உம்மத்தாக இருக்கக்கூடிய நமக்கெல்லாம் நபி கேட்கிறாங்க, இந்த 6 விஷயத்தை நீங்க பொறுப்பேற்றுக்கிறீங்க, நான் உங்களுக்கு சொர்க்கத்தை வாங்கி தர்றேன். நபி அவர்கள் சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்க. போயிட்டாங்கிறது கிடையாது, அவங்க வாக்குறுதி இன்னைக்கு இருக்குது. நம்ம இந்த 6 விஷயத்தை செய்யறதா வாக்குறுதி கொடுத்தோம் சொன்னா நபி அவர்களால் சொர்க்கம் வாங்கி தரப்படும். இது சத்தியம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ் ஹாக்கிமிலே பைஹக்கிலே எல்லாம் பதிவு செய்யப்பட்ட ஒரு அழகான ஹதீஸ். ரவாஹு அஹ்மத், அஹ்மதிலும் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். கண்ணியமானவர்களே, இது மட்டுமல்ல, நபி அவர்கள் இதே ஹதீஸை இன்னொரு விதமாகவும் சொல்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், மேலே சொல்லப்பட்ட ஹதீஸ் உபாதத் இப்னு சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்த ஹதீஸ். இந்த ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், தபரானியிலே வருகிறது. சொன்னார்கள், சுற்றி இருந்த மக்களை நோக்கி சொன்னார்கள், தன்னுடைய உம்மத்தை நோக்கி, உக்ஃபுலூலி பிசித்தின், எனக்கு நீங்கள் 6 விஷயத்தை பொறுப்பேற்றுக் கொள்ளுங்கள். அக்ஃபுலு லக்கும் பில் ஜன்னா, நான் உங்களுக்கு சொர்க்கத்தை வாங்கி தருவதற்கு பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். 6 விஷயங்களை நீங்கள் பொறுப்பேற்றுக் கொள்ளுங்கள், நான் உங்களுக்கு சொர்க்கத்தை வாங்கி தருவதற்கு பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குல்து, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கேட்டார்கள், மா ஹுன்ன யா ரசூலல்லாஹ், அந்த 6 விஷயம் என்ன சொல்லுங்க, நான் பொறுப்பேற்றுக்கிறேன். சஹாபாக்களால் கொடுக்க முடிந்தது அந்த வாக்குறுதியை. காரணம், அவர்கள் தங்களுக்காக வாழவில்லை, நபிக்காக வாழ்ந்தார்கள், அல்லாஹ்வுக்காக வாழ்ந்தார்கள், இந்த மார்க்கத்துக்காக வாழ்ந்தார்கள். உலகத்தில் சுயநலம் இல்லாத ஒரு சமுதாயம் நபிமார்களுக்கு அடுத்து இருக்கிறது என்றால் சஹாபாக்களுடைய சமுதாயம் தான். அதனாலதான் அவர்களுக்கு ஹிஜ்ரத்தே வந்துச்சு. அந்த மாதிரியான ஹிஜ்ரத்தை நம்மளால செய்ய முடியுமா?
அற்புதமான சமுதாயம், நேர்வழி காட்டக்கூடிய அற்புதமான சமுதாயம். அந்த சமுதாயத்தில் ஒருவராகிய அபூ ஹுரைரா கேட்டார்கள், மா ஹுன்ன யா ரசூலல்லாஹ், அவை என்ன சொல்லுங்க, நான் செஞ்சு தரேன், நான் உங்களுக்கு வாக்கு தர்றேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஸ்ஸலா, தொழுகை. ஒன்னு தொழுகை. இரண்டாவது வஸ்ஸகா, ஜக்காத், பொருளாதார கடமை. ஒன்னு உடல் ரீதியான கடமை தொழுகை, இரண்டாவது பொருளாதார கடமை ஜக்காத், மூன்றாவது வல் அமானா, அமானிதத்தை நிறைவேற்றக்கூடிய தன்மை. அமானிதம்ங்கிறது பொதுவான வார்த்தை, அது பொருளாதாரம் மட்டும் இல்லை. யாராவது 1,00,000 வெள்ளி கொடுத்தா திருப்பி கொடுக்கிறது அப்படிங்கிற மட்டும் உதாரணம் சொன்னதுனால அது மட்டும் இல்லை. அமானிதத்துக்கு பின்னால வேற விளக்கம் சொல்லுவோம். அமானிதம் என்பது பொதுவானது, அல்லாஹ் எதை நியமத்தா கொடுத்திருக்கானோ எல்லாமே அமானிதம் தான். அடுத்து மூன்றாவது விஷயம் அமானிதம். நான்காவது வல் ஃபர்ஜ், மர்மஸ்தானத்தை பாதுகாப்பது. ஐந்தாவது வல் பத்தன், வயிற்றை ஹராமை விட்டும் பாதுகாப்பது, ஹராமான உணவு உள்ள போகாம பாதுகாக்கணும். ஆறாவது அல்லிசான், தீய விஷயங்களை பேச மாட்டேன், தவறான விஷயங்களை பேச மாட்டேன் என்று எனக்கு வாக்கு கொடுங்கள். இந்த 6 விஷயங்களை, தொழுகையை பேணுவேன், ஜக்காத்தை சரியாக கொடுப்பேன், நான் அமானிதத்தை நிறைவேற்றுவேன், மர்மஸ்தானத்தை ஹராமை விட்டும் பாதுகாப்பேன், என்னுடைய வயிற்றை ஹராமை விட்டும் பாதுகாப்பேன், நாவை தீய விஷயங்களை விட்டும் பாதுகாப்பேன் என்று நீங்கள் பொறுப்பேற்றுக் கொண்டால் சொர்க்கத்தை நான் வாங்கி தருவதற்கு உங்களுக்கு பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இந்த ஹதீஸ் தபரானியிலே வருகிறது. அதே போலதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த விஷயத்தை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன், இது ஒரு பெரிய விஷயம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதாவது இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள் இந்த ஹதீஸை. அல்லாஹ்வுடைய பாதையிலே ஒரு மனிதர் போராடுகிறார், போராடி ஷஹீதாகி விடுகிறார். அவருடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு விடும். ஒரு மனிதனுடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படுவதற்கு ஷஹாதத் ஒன்று போதுமானது. அல்லாஹ்வுடைய பாதையில கொலை செய்யப்படுவது ஒன்று போதுமானது, எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விடும். அப்போ இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், அல் கத்லு ஃபீ சபீலில்லாஹ் யுகஃபிரு துனூப குல்லஹா, எல்லா பாவங்களையும் அது போக்கிவிடும். இல்லல் அமானா, அமானிதத்தை தவிர, அமானிதத்தை தவிர, அமானிதம் மட்டும் மிச்சம் இருக்கும். அந்த அமானிதம் என்ன செய்யப்படும்? அந்த மனிதனுக்கு முன்பாக ஞாபகப்படுத்தப்படும். நாளைக்கு மறுமையில ஞாபகப்படுத்தப்படும். அந்த மனிதன்கிட்ட சொல்லப்படும், உலகத்துல கொடுத்து வைக்கப்பட்ட அமானிதத்தை நிறைவேற்றுப்பா அப்படின்னு சொல்லப்படும். அல்லாட்ட அந்த மனிதன் கேட்பான், உலகத்துல அது முடிஞ்சு போச்சு அல்லாஹ், சொத்து சுகத்தை தேடினாலும் ஒருத்தர் வீடு எழுதி வச்சாரு, அமானிதமா கொடுத்து வச்சிருந்தாரு, திருப்பி கொடுக்கல, அந்த வீட்டை போய் நான் எங்க தேடுறது? எல்லாம் உலகமே அழிஞ்சு போச்சே, பூமி அழிந்து விட்டது, இப்ப போய் சிங்கப்பூர் டாலரை தேட முடியுமா? நான் எங்க தேட முடியும்? உலகம் அழிந்து விட்டது யா அல்லாஹ், கொடுக்கல் வாங்கல் முடிஞ்சு போயிடுச்சு, இப்ப போய் நான் அந்த அமானிதத்தை எங்க தேடுவேன்? அல்லாஹ் சொல்லுவானா, ஹாவியாங்கிற நரகம் இருக்குது, அங்க வா, அங்க உன்னுடைய அந்த பொருள் இருக்குது, உன்னிடத்துல கொடுக்கப்பட்ட அந்த அமானித பொருள் எங்க இருக்குதுன்னு காட்டுறேன்னு சொல்லிட்டு ஒரு மலக்கு கூட்டிட்டு போவாங்களாம். ஹாவியாங்கிற ஒரு நரகம் இருக்கான். அந்த நரகத்துக்கு கொண்டு போய் கூட்டி கொண்டு போய் காட்டும் போது அந்த $1,00,000 வச்சிருந்தாரு பத்திலா, அது அங்க இருக்குமா. ஆஹா, நம்ம வச்ச பொட்டுனா அப்படியே இருக்குதே அப்படின்னு பார்த்துட்டு, இதை எடுத்து கொண்டு போய் அந்த ஆள்கிட்ட கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வாராம், அந்த நரகத்துல போய் அந்த அமானித பொருளை எடுக்கிறதுக்காக வேண்டி ஓடுவாராம். அந்த பொருளும் ஓடுமா, அந்த பொருளும் ஓடுமா. விரட்டி பிடிச்சி அதை எடுத்துட்டு வரான். விரட்டி பிடிச்சி எடுத்துட்டு தோல்ல தூக்கிட்டு வருவாராம். அநேகமா அது இந்தோனேஷியா பணமா இருக்கும் போல, மூட்டையை தூக்கிட்டு வர்றாரு. அப்போ மூட்டை ஆட்டம் அதை என்ன செய்யறாரு, அமானித பணமா தூக்கிட்டு வர்றாரு. தூக்கிட்டு வரும்போது தூக்கிட்டு வந்து நரகத்தை விட்டு வெளியாக போற நேரத்துல அது என்ன செய்யுமா, வலிக்கிட்டு கீழே விழுந்துருமா. வலிக்கிட்டு கீழே விழுந்து திரும்ப ஓட ஆரம்பிக்குமா. ஓட ஆரம்பிச்சா திருப்பி ஓட்ட பந்தயம் தான் நடக்குமா. அதை பிடிக்கிறதுக்காக வேகமா ஓடுவாரு, ஓடி போய் பிடிப்பாரு, திருப்பி தூக்கிட்டு வருவாரு, வெளியாக போற இடத்தை திருப்பி விழுவும். இப்படியே அதை துரத்துவதிலேயே நரகத்தில் அவர் காலத்தை கழிப்பார். ஆனால் அந்த அமானிதத்தை அவரால் நிறைவேற்ற முடியாது. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டினார். கண்ணியமானவர்களே, அமானிதம் என்பது அவ்வளவு பயங்கரமானது. அமானிதம் மட்டும் பாவங்களை எல்லாம் மன்னிக்கக்கூடிய ஒரு நன்மையாலும் மன்னிக்க முடியாது. அல்லாஹ்வுடைய பாதையிலே ஷஹீதாகுவது எல்லா பாவங்களையும் மன்னித்து விடும். அல் கத்லு ஃபீ சபீலில்லாஹ் யுகஃபிரு துனூப் குல்லஹா, எல்லா பாவங்களையும் மன்னித்து விடும். இல்லல் அமானா, அமானிதம் மட்டும் மன்னிக்கப்படாது. அது மட்டும் அப்படியே நிற்கும். அதுக்கு பழிக்கு பழி வாங்காத வரைக்கும் அது மிச்சமாவே இருக்கும் என்பதை இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அந்த அமானிதத்தை பற்றிய விளக்கங்கள் இன்னும் சொல்லப்படும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த அமானிதம் என்ற நல்ல பண்பை உடைய நல்ல மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة وتوفنا مسلمين وألحقنا بالصالحين. سبحانك اللهم وبحمدك ونشهد أن لا إله إلا أنت ونستغفرك ونتوب إليك. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صل وسلم على رسولك سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم. السلام عليكم.